ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தங்கை நகை கடன் பெறுவதில் கடும் கட்டுப்பாடுகளை விதித்த ரிசர்வ் வங்கி ஒரு ஒன்பது புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய விதிமுறைகள் மக்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா, இது சம்மந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தின் மவுசு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்லுது. மக்கள் தங்கத்தை ஆடம்பரத்துக்காக மட்டுமே பயன்படுத்துவதில்லை, தங்களது அவசர தேவைக்காகவும் பொருளாதார செலவுக்காகவும் இதை பார்க்குறாங்க. ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் தங்களுக்கு ஏற்படும் உடனடி பண தேவைக்கு தங்களிடம் உள்ள தங்க நகைகளை அடகு வைத்து பணத்தை பெற்று வந்தனர். தனியார் நடத்தும் அடகு கடைகளில் வட்டி அதிகம் என்பதால் பெரும்பாலானோர் வங்கிகளையே தங்களது நகைகளை அடகு வைத்து குறைந்த வட்டிக்கு அடகு வைத்து பணம் பெற்று வந்தனர். இந்த நிலையில கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய கட்டுப்பாடு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பேரிடியாக விழுந்தது. அதாவது முன்பெல்லாம் வங்கிகளில் நகைகளை அடமானம் வைத்தால் குறித்த காலக்கெடு முடியும் தருவாயில அதற்கான வட்டியை மட்டுமே கட்டிவிட்டு நகைகளை மறு அடமானம் வைத்துக் கொள்ளலாம். தற்போது ரிசர்வ் வங்கியின் அறிவிப்புக்கு பின்னர் இந்த முறை முற்றிலும் மாறியது. குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னதற்குள் கடன் தொகையை முற்றிலும் கட்டி நகையை திரும்ப வேண்டும். அதற்கு அடுத்த நாளில்தான் அந்த நகையை சம்பந்தப்பட்டவர்களால் மீண்டும் அடமானம் வைக்க முடியும். இந்த கட்டுப்பாடு அனைத்து தரப்பினரையும் பெருமளவு பாதித்தது. இந்த சூழ்நிலையில மக்களுக்கு அடுத்த அதிர்ச்சி தகவலாக நகை கடனுக்கு புதிய கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி விதித்துள்ளது. நகை கடன் வழங்குவதில் புதிய நடைமுறைகளை அமல்படுத்த முடிவு செய்துள்ளது ரிசர்வ் வங்கி. இதற்காக வங்கிகள் மற்றும் தங்க நகை கடன் வழங்கும் தனியார் நிறுவனங்கள் என அனைத்திற்கும் ஒரே விதமான வரைவு வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. அதில் ஒன்பது அம்சங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. அதாவது முதலாவதாக தங்கத்தின் மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் மட்டுமே கடன் வழங்க வேண்டும். தற்போது தொண்ணூறு சதவீதம் வரை வழங்கப்படுகிறது. அதாவது ஒரு லட்சம் மதிப்புள்ள தங்கத்திற்கான அதிகபட்சமாக ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் தான் கடன் வழங்க வேண்டும். இரண்டாவதாக தங்க நகையை அடமானம் வைப்பவர்கள் அதன் உரிமையாளர்கள் தாங்கள் தான் என்ற ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். மூன்றாவதாக வங்கிகள் தங்கத்தின் மீது கடன் வழங்கும் போது அந்த தங்க நகையின் தரத்தை உறுதிப்படுத்த ஒரு தர சான்றிதழ் வழங்க வேண்டும். நான்காவதாக தங்க நகைகள், அலங்கார பொருட்கள் மற்றும் குறிப்பிட்ட தங்க நாணயங்கள் மட்டுமே அடமானமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஐந்தாவதாக தங்க நகை போல் வெள்ளி பொருட்களுக்கும் கடன் வழங்கலாம். ஆறாவதாக ஒரு நபருக்கு அதிகபட்சமாக ஒரு கிலோ தங்க நகைகள் மற்றும் ஐம்பது கிராம் தங்க நாணயங்கள் வர மட்டுமே அடமானம் வைக்க அனுமதிக்கப்படுது. ஆறாவதாக தங்க நகைக்கடன் வழங்குவதில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலையை அடிப்படையாக கொண்டு தங்கத்தின் மதிப்பை கணக்கிட வேண்டும். ஏழாவதாக தங்க நகைக்கடன் வழங்குபவர்கள் அதற்கான ஒப்பந்தத்தில் அடமானமாக வைக்கப்பட்ட தங்கத்தின் விவரம், மதிப்பு, ஏல நடைமுறை போன்றவற்றை சேர்க்க வேண்டும். எட்டாவதாக கடன் தொகையை திருப்பி செலுத்திவிட்டால் ஏழு வேலை நாட்களுக்குள் தங்கத்தை திருப்பி தர வேண்டும். ஒன்பதாவதாக அடமான நகையை திருப்பி தர தாமதிக்கும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் பணத்தை கடன் வழங்கிய நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு செலுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒன்பது புதிய நடைமுறையில் அமலுக்கு வந்துள்ளது. இந்த நடைமுறையானது அனைத்து வங்கிகளுக்கும் பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் தனியார் கடன் வழங்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பானது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தும். இதனால் ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய உடனடியாக வங்கிகளில் போயிட்டு நகைக்கடன் பெற முடியாது. இதனால் தனியார் நிறுவனங்களையோ அல்லது புரோக்கர்களையோ நாட வேண்டியிருக்கும். இது மட்டும் இல்லாமல் கந்து வட்டிக்காரர்களையே மக்கள் பெரும்பாலும் நாட வேண்டிய கட்டாயத்துக்கு உட்படுத்தக்கூடியதாக இந்த ரூல்ஸ் அமையும் அப்படின்றத பொதுமக்கள் கருத்தாக இருக்குது. இந்த ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒன்பது ரூல்ஸ்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.